இந்தியா அமெரிக்க செல்வாக்கு மிக்கவரான பிரியா பட்டேல் அவங்க சமூக ஊடகங்கள்ல குடியேறம் பத்தி பேசின சில கருத்துக்கள் ஒரு பெரிய விவாதத்தையே உருவாக்கியிருக்கு.
ஆமா, அவங்களுடைய மையவாதமே எல்லா கலாச்சாரங்களும் சமமானவை அல்ல அப்படிங்கிறது தான்.
கரெக்ட். சோ இத வச்சு இன்னைக்கு நம்ம அலச போற கேள்வி இதுதான். ஒரு நாட்டோட குடியேற்றக் கொள்கையை தீர்மானிக்க இந்த கலாச்சாரங்கள் சமம் இல்லைன்ற வாதம் ஒரு சரியான அளவுகோலா? குடியேறுபவர்கள் வந்து ஒரு நாட்டோட கலாச்சாரத்தை முழுமையா ஏத்துக்கணுங்கிறது உண்மையிலே அவசியமா?
சரி, என் நிலைப்பாட்டை நான் தெளிவா சொல்றேன் பாருங்க. சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம், கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம். இதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா எல்லா கலாச்சாரங்களும் சமமானவை இல்லைங்கிறது அது ஒரு வெளிப்படையான உண்மை. இத சொல்றதுக்கு பலருக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனா யதார்த்தத்தை பேசியே ஆகணும். பிரியா பட்டேல் சொல்ற மாதிரி இன்னைக்கும் உலகத்துல சில பகுதிகள்ல அடிமைத்தனம், குழந்தை திருமணம், ஏன் மனித பலி மாதிரியான கொடூரமான பழக்கங்கள் நடைமுறையில இருக்கு. இப்போ சொல்லுங்க, இந்த மாதிரி நடைமுறைகள் இருக்கிற ஒரு கலாச்சாரத்தை தனிநபர் சுதந்திரம், ஜனநாயகம் இதெல்லாம் அடிப்படையா கொண்ட அமெரிக்க விழுமியங்களோட எப்படி சமமா பார்க்க முடியும்? ஒரு நாடு வந்து தன்னோட தனித்துவமான கலாச்சாரத்தை பாதுகாத்துக்க எல்லா உரிமையும் இருக்கு. அதனாலதான் பட்டேல் கட்டுப்பாடு இல்லாத வெகுஜன குடியேற்றத்தை ஒரு நாகரிக தற்கொலைன்னு சொல்றாங்க. அந்த வார்த்தை கொஞ்சம் மிகையா தெரியலாம், ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற கவலை அது உண்மையானது. இங்க வர்றவங்க அமெரிக்க கலாச்சாரத்தை ஏத்துக்கணுங்கிறது ஒரு மினிமம் எதிர்பார்ப்பு. அதை விட்டுட்டு அவங்க தனித்தனி சமூகங்களா உருவாக்கி அமெரிக்க நகரங்களோட தன்மையை மாத்தும்போது அது நாட்டின் ஒற்றுமையை கண்டிப்பா குலைச்சிடும்.
இல்ல, இந்த எல்லா கலாச்சாரங்களும் சமமானவை அல்லன்ற வாதம் இருக்குல்ல, அது வந்து ஒரு சில மோசமான உதாரணங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு கோடிக்கணக்கான மக்களை ஒரே மாதிரி முத்திரை குத்துற ஒரு அபாயகரமான பொதுமைப்படுத்துதல். பிரியா பட்டேலோட வாதத்திலேயே ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. இந்திய பின்னணியை கொண்ட பட்டேல்ங்கிற ஒருத்தரே இத பேசுறதா ரொம்ப விசித்திரமா இருக்கு. சமூக ஊடகங்கள்ல நிறைய பேர் கேக்குற மாதிரி இதே லாஜிக் படி பார்த்தா அவரும் இந்த நாட்டை விட்டு வெளியேறணுமா? இதுதான் அந்த வாதத்தோட ஆபத்தே. அது மட்டும் இல்லாம குடியேறியவர்கள் அமெரிக்கர்களை விட அதிக குழந்தைகளை பெத்துக்கிறாங்க, வன்முறை குற்றங்கள்ல ஈடுபடுறாங்க, நம்மள கொல்றாங்கன்னு அவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. இது விவாதத்தை திசை திருப்பி வெறுப்பை தூண்டுற ஒரு முயற்சி. கடைசியா பாராளுமன்ற உறுப்பினர் இல்ஹான் ஒமரையும் அவங்க சகோதரரையும் நாட்டை விட்டு வெளியேத்தணும்னு சொல்றத பார்க்கும்போது இது கொள்கை சார்ந்த விவாதம் இல்ல, இது அப்பட்டமான தனிப்பட்ட அரசியல் தாக்குதல்னு தெளிவா தெரியுது. இது மாதிரி பேச்செல்லாம் சமூகத்துல பிளவுகளை ஆழமாக்குமே தவிர எந்த நல்ல தீர்வையும் கொண்டு வராது.
சரி, அவங்க மொழி கொஞ்சம் கடுமையா இருக்கலாம், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதோட மைய கருத்தை பாப்போமே. ஒருங்கிணைப்பு, அதாவது அசிமிலேஷன். குடியேறியவர்கள் ஒரு புது நாட்டுக்கு வரும்போது அந்த நாட்டோட பழக்க வழக்கங்களை, சமூக நடைமுறைகளை கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்கிட்டு அந்த சமூகத்தோட ஒன்றி போறது தான் அது.
பிரியா பட்டேலோட முக்கிய கவலையே இந்த ஒருங்கிணைப்பு இப்போ சரியா நடக்கலங்கிறது தான். லட்சக்கணக்கான மக்கள் குறுகிய காலத்துல இங்க வரும்போது அவங்களுக்கு அமெரிக்க சமூகத்தோட கலக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கிறதில்ல. அவங்க தங்களோட மொழி, கலாச்சாரம்னு அவங்களுக்குள்ளேயே தனி சமூகங்களா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது நீண்ட காலத்துல அமெரிக்காவோட பொதுவான கலாச்சாரத்தையும் நெறிமுறைகளையும் அரிச்சிடும். ஒரு நாடுனா அது வெறும் நிலப்பரப்பு மட்டும் இல்ல, அது வந்துட்டு பகிரப்பட்ட நம்பிக்கைகள், மதிப்புகள், சட்டங்கள் இதனால பிணைக்கப்பட்ட ஒரு சமூகம். அந்த பிணைப்பு வீக்காச்சுன்னா நாட்டோட கட்டமைப்பே ஆட்டங்காணும்.
ஒரு நிமிஷம். நீங்க சொல்ற அமெரிக்கா கலாச்சாரம் அப்படிங்கறதே ஒரு பெரிய கேள்விக்குறி. அது என்ன காலத்தால மாறாத கல்லுல செதுக்கின விஷயமா? அமெரிக்காவோட வரலாறே குடியேற்றத்தோட வரலாறு தான். ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஒவ்வொரு சமூகம் இங்க வந்திருக்கு. ஐரிஷ், இத்தாலியர்கள், சீனர்கள் வந்தப்போவும் இதே மாதிரி பயம் இருந்துச்சு. அவங்க நம்ம கலாச்சாரத்தை அழிச்சுடுவாங்க, நம்ம வேலைகளை பறிச்சுக்குவாங்கன்னு எல்லாம் பேசினாங்க. ஆனா என்ன நடந்துச்சு? அவங்க தங்களோட அடையாளங்களை தக்க வச்சுக்கிட்டே அமெரிக்க சமூகத்துக்கு பங்களிச்சாங்க. அமெரிக்காவை இன்னும் வளப்படுத்துனாங்க. இன்னைக்கு நாம கொண்டாடுற அமெரிக்க கலாச்சாரமே அப்படி பல கலாச்சாரங்கள் கலந்து உருவானதுதான்.
நீ சொல்றதே கடந்த காலத்துக்கு பொருந்தலாம். அப்ப வந்தவங்களோட எண்ணிக்கையும் இப்போ வர்றவங்களோட எண்ணிக்கையும் ஒண்ணு இல்ல. டெக்னாலஜியும் உலகமயமாக்கலும் சூழலையும் மாத்திருச்சு. இன்னைக்கு ஒருத்தர் தன்னோட தாய் நாட்டோட ரொம்ப ஈஸியா தொடர்புல இருக்க முடியும். அதனால ஒரு புது நாட்டோட ஒருங்கிணைவதற்கான தேவை குறைஞ்சிடுச்சு. பட்டேல் நகரங்களை கைப்பற்றுகிறார்கள்னு சொன்ன வார்த்தை உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா அதோட அர்த்தம் என்ன? ஒரு நகரத்தோட சில பகுதிகள் அமெரிக்காவோட சட்டதிட்டங்களுக்கு உட்படாத தனி விதிகள் கொண்ட இடங்களா மாறும்போது அங்க வாழ்ற மத்த குடிமக்களுக்கு அது ஒருவித அந்நியத்தன்மையை உருவாக்குது. அது ஒற்றுமைக்கு நல்லதில்லையே.
கைப்பற்றுகிறார்கள்ங்கிறது ஒரு நெகட்டிவான சித்தரிப்பு. சொல்லப்போனா அவங்க அந்த நகரங்களுக்கு புத்துயிர் ஊட்டுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பல வருஷமா நலிவடைஞ்சிருந்த பல நகர பகுதிகளை எடுத்து பாருங்க. குடியேறியவர்கள் அங்க வந்து சின்ன சின்ன தொழில்களை ஆரம்பிச்சு புது சமுதாயங்களை உருவாக்கி அந்த இடங்களை மறுபடியும் உயிர்ப்போட மாத்திருக்காங்க. பன்முகத்தன்மைங்கிறது பலவீனம் இல்ல, அதுதான் ஒரு நாட்டோட உண்மையான பலம். ஒருங்கிணைப்புங்கிறது ஒரு வழி பாதை கிடையாது. குடியேறியவர்கள் தங்களோட அடையாளத்தையெல்லாம் விட்டுட்டு பெரும்பான்மைக்குள்ள கரையணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. அதுக்கு பதிலா ரெண்டு தரப்பும் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் கத்துக்கிட்டு ஒரு புது இன்னும் சிறந்த சமுதாயத்தை உருவாக்குறது தான் உண்மையான ஒருங்கிணைப்பு.
இது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா நடைமுறையில சில சிக்கல்கள் இருக்கு.
நான் மறுபடியும் சொல்றேன், இது மக்களை பத்தின தனிப்பட்ட தாக்குதல் இல்ல, அவங்களோட சில நடைமுறைகளை பத்தினது. ஒரு நாடு அதோட அடிப்படை ஜனநாயக கொள்கைகளுக்கும் தனிநபர் சுதந்திரத்துக்கும் முற்றிலும் எதிரான நடைமுறைகளை கொண்ட கலாச்சாரங்களிலிருந்து வர்றவங்களை கட்டுப்படுத்துறதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு நாட்டுல பெண்களோட சமத்துவத்தை நாம முக்கியமா நினைக்கிறோம்னா, பெண்களை அடிமைப்படுத்துற பழக்கங்கள் இருக்கிற கலாச்சாரங்கள்ல இருந்து வர்றவங்களை கேள்வி கேட்க வேண்டாமா? இது ஒரு தற்காப்பு நடவடிக்கை. எப்படி நம்ம வீட்டுக்குள்ள யார் வரலாம் வரக்கூடாதுன்னு நாம தீர்மானிக்கிறோமோ, அதே மாதிரி ஒரு நாட்டுக்கும் அதோட சமூக அமைப்பை பாதுகாத்துக்க உரிமை இருக்கு. இது வெறுப்பு பேச்சில்ல, இது ஒரு நாட்டோட இறையாண்மை, தற்காப்பு சம்பந்தப்பட்ட கேள்வி.
நீங்க சொல்றது ஒரு வழுக்கும் செறிவு வாதம், அதாவது ஸ்லிப்பரி ஸ்லோப். ஒரு விஷயத்துக்கு இடம் கொடுத்தா அது தொடர்ந்து பல விரும்பத்தகாத விஷயங்களுக்கு வழிவகுக்கும்னு சொல்றது. இன்னைக்கு குழந்தை திருமணம், அடிமைத்தனம்னு ரொம்ப தீவிரமான உதாரணங்களை சொல்றீங்க. சரி, அதை யாரும் ஆதரிக்க போறதில்ல. ஆனா இந்த கதவை திறந்துட்டா அடுத்து என்ன நடக்கும்? ஏற்றுக்கொள்ள முடியாத நடைமுறைகள்னு ஒரு லிஸ்ட்டை யார் தயாரிக்கிறது? நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கை அந்த லிஸ்ட்ல வரலாம். ஒரு குறிப்பிட்ட உடை போடுற முறை தப்புன்னு சொல்லப்படலாம். வரலாறு முழுக்க இந்த மாதிரி வாதங்கள் தான் சிறுபான்மையினரையும் வெளிநாட்டவர்களையும் குறிவைக்க பயன்பட்டிருக்கு. பிரியா பட்டேலோட பேச்சே இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அவங்க சில தீவிரமான பழக்க வழக்கங்களை பத்தி பேசிட்டு அடுத்த நிமிஷமே ஒட்டுமொத்த குடியேறியவர்களையும் குற்றவாளிகளா சித்தரிக்கிறாங்க. இல்ஹான் ஓமர் மேல தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறாங்க. கொள்கைக்கும் வெறுப்பு பிரச்சாரத்துக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு தான் இருக்கு. அந்த கோட்டை தாண்டிட்டாங்கிறது தான் என் கருத்து.
அந்த கோடு எங்க இருக்குங்கிறத யார் தீர்மானிக்கிறது? நீங்க அத வெறுப்பு பிரச்சாரம் சொல்றீங்க, நானும் அத லட்சக்கணக்கான மக்களோட உண்மையான ஒரு அச்சத்தோட வெளிப்பாடுன்னு பாக்குறேன். குடியேற்றப்பால தங்களோட வாழ்க்கை முறை, தங்களோட குழந்தைகளோட எதிர்காலம், பாதுகாப்பு இதுக்கெல்லாம் அச்சுறுத்தல்னு நினைக்கிற மக்களோட கவலைகளை நம்ம சும்மா பாரபட்சம்னு முத்திரை குத்திட்டு போக முடியாது. பிரியா பட்டேல் பயன்படுத்துற நாகரிக தற்கொலைன்ற வார்த்தை ஏன் இவ்ளோ தாக்கத்தை ஏற்படுத்துது? ஏன்னா அது ஒரு ஆழமான பயத்தை வெளிப்படுத்துது. நாம இவ்ளோ வருஷமா கட்டிக்காத்த இந்த சமூகம், அதோட மதிப்புகள் சிதைஞ்சிடுமோன்ற பயம் அது. அந்த மக்களோட குரலை கேட்காம, அவங்க கவலைகளை புரிஞ்சுக்காம இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவே முடியாது.
அந்த கவலைகளை கேட்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அந்த பயத்தை தூண்டிவிட்டு அத அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துறத நாம கண்டிக்க வேண்டாமா? இந்த அச்சுறுத்தல் வாதம் இருக்குல்ல, அத குடியேற்றத்துக்கு எதிரா மக்களை திருப்புறதுக்கு பயன்படுத்துற ஒரு பழைய யுக்தி. குடியேறியவங்கள வன்முறையாளர்களாகவும் நாட்டோட எதிரிகளாகவும் சித்தரிக்கிறது சமூகத்துல பிளவுகளை ஆழமாக்குது. உண்மையான புள்ளி விவரங்களை பார்த்தா முதல் தலைமுறை குடியேறியவர்கள் உள்நாட்டுல பிறந்தவங்களை விட குறைவான குற்றங்களையே செய்யறாங்க. பொருளாதாரம், அறிவியல், கலைன்னு எல்லா துறைகள்லயும் அவங்களோட பங்களிப்பு ரொம்ப பெருசு.
ஆனா பட்டேல் மாதிரி ஆட்கள் இந்த உண்மைகளை பத்தி பேச மாட்டாங்க. அவங்க ஒரு சில தனிப்பட்ட சம்பவங்களை எடுத்துக்கிட்டு ஒரு முழு சமூகத்தின் மீதும் பழி போடுறாங்க. இது நேர்மையான விவாதமே இல்ல, இது உணர்ச்சிகளை தூண்டும் பிரச்சாரம்.
ஆனா உணர்ச்சிகளும் பயங்களும் அரசியல்ல ஒரு பங்கு வகிக்குது. அதை நம்ம புறக்கணிக்க முடியாது. ஒரு சமூகத்துல ரொம்ப வேகமான மாற்றங்கள் நடக்கும்போது அது இயல்பாவே ஒரு விதமான பதற்றத்தை உருவாக்கும். மக்கள் தங்களுக்கு பரிச்சயமான உலகம் கைவிட்டு போறதா உணர்வாங்க. அந்த உணர்வு சரியா தவறாங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஆனா அந்த உணர்வு இருக்குங்கிறது ஒரு யதார்த்தம். எல்லாம் சரியாயிடும், பன்முகத்தன்மை நல்லதுன்னு சொல்றத மட்டும் போதாது. அந்த மாற்றங்களால தாங்கள் பாதிக்கப்படுறதா நினைக்கிற மக்களோட கவலைகளுக்கு முறையான பதில் சொல்லணும். பட்டேலோட அணுகுமுறை தவறா இருக்கலாம், ஆனா அவங்க எழுப்புற கேள்வி அது முக்கியமானது.
அவங்க எழுப்புற கேள்வி முக்கியமானதுன்னா அதுக்கான பதில உண்மைகளின் அடிப்படையில தேடணும். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலையும் தனிநபர் தாக்குதல்களின் அடிப்படையிலையும் இல்ல. பாருங்க, ஒரு குடியேறி சமுதாயத்துக்குள்ள நுழையும் போது அவர் அந்த நாட்டோட சட்டதிட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர். சட்டத்தை மீறினா தண்டனை உண்டு, அது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனா ஒரு நபர் செய்யற தவறுக்காக அவர் வந்த சமூகம் முழுவதையும் குற்றவாளியாக்குறது என்ன நியாயம்? இது ஒரு நாட்டோட நீதி அமைப்பின் மேலேயே அவநம்பிக்கை கொள்ற மாதிரி இருக்கு. ஒருத்தர அவர் எங்கிருந்து வர்றாரு, என்ன மொழி பேசுறாருங்கிறத வச்சு மதிப்பிடுறது அமெரிக்காவோட அடிப்படை கொள்கைகளுக்கே எதிரானது.
இது ஒரு சிக்கலான சமநிலை பத்தினதுதான். ஒரு பக்கம் ஒரு நாடு தன்னோட தனித்துவமான கலாச்சாரத்தையும் சமூக அமைப்பையும் பாதுகாத்துக்கிற உரிமை, மறுபக்கம் உலகளாவிய மனித உரிமைகள் மற்றும் குடியேறுபவர்களை வரவேற்கிற தார்மீக கடமை. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான புள்ளியை கண்டுபிடிக்கிறது தான் சவால். வெகுஜன குடியேற்றம் ஒரு நாட்டோட சமூக பிணைப்ப, பொருளாதாரத்தை, பொது சேவைகளை எப்படி பாதிக்குதுங்கிற கவலைகள் முக்கியமானவை. அதை நாம இனவாதம்னு சொல்லி ஒதுக்கிட முடியாது. இந்த கேள்விகளை திறந்த மனசோட விவாதிக்கிறது தான் ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு அழகு.
விவாதம் அவசியங்கிறத நான் முழுமையா ஏத்துக்கிறேன். ஆனா அந்த விவாதத்தோட தொடக்க புள்ளியே தவறா இருக்கக்கூடாது. எங்க கலாச்சாரம் உயர்ந்தது, உங்க கலாச்சாரம் தாழ்ந்ததுன்ற அடிப்படையில கொள்கைகளை உருவாக்குனா அது வரலாற்று ரீதியா பேரழிவுகள்ல தான் முடிஞ்சிருக்கு. பன்முகத்தன்மைய ஒரு சுமையா பார்க்காம ஒரு சொத்தா பார்க்கணும். புதிய சிந்தனைகளையும் புதிய மக்களையும் வரவேற்பதுதான் ஒரு நாட்டை வலிமையாக்கும். அவங்கள ஒரு அச்சுறுத்தலா பாக்குறது நம்மளையே நாம பலவீனப்படுத்திக்கிறதுக்கு சமம்.
இந்த விவாதத்தின் மூலம் ஒன்னு தெளிவாகுது. பிரியா பட்டேலோட கருத்துக்கள் ஒரு நாடு தன்னோட அடையாளத்தை எப்படி வரையறுக்குது, மாறி வரும் உலகத்துல குடியேற்றத்தை எப்படி அணுகுதுங்கிற ஒரு பெரிய ஆழமான உரையாடலோட ஒரு சின்ன பகுதிதான். இது வெறுமனே எல்லைகளை பத்தினது இல்ல, ஒரு தேசத்தோட இதயம் மற்றும் ஆன்மாவை பத்தினது.
சரியா சொன்னீங்க. கடைசியில இது ரெண்டு அடிப்படை கேள்விகள்ல வந்து நிக்குது. ஒரு நாட்டோட அடையாளம்ங்கிறது அதோட கடந்த காலத்துல வேரூன்றிய பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷமா, இல்ல அதை தங்களோட வீடா தேர்ந்தெடுக்கிற புதிய மனிதர்களால் தொடர்ந்து மறுவரையறை செய்யப்படுற ஒரு உயிரோட்டமுள்ள சத்தையா? இந்த கேள்விக்கு எளிதான பதில் இல்ல.
இன்றைய விவாதத்துல பிரியா பட்டேலோட கருத்துக்களை மையமா வச்சு ரெண்டு வெவ்வேறு ஆனா வலிமையான கண்ணோட்டங்களை அலசணும்.
இந்த விவாதத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க எண்ணங்களையும் கருத்துகளையும் theopenmicpodcasts@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புங்க.
இந்த உரையாடலில் எங்களுடன் இணைந்திருந்ததற்கு நன்றி.